ஒரு பெரும் பணக்காரர், ஏறக்குறைய ஒரு 96 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பெரும் பணக்காரர், அவருக்கு ஒரு 4 பிள்ளைகள். அவர் இறந்து போகிறார். இறந்து போனவொன்னா அவருடைய பிள்ளைகள் பெரும்பாலும் பணக்காரர் வீடுகளில் ஒரு பெரிய மனிதர் இறந்த பிறகு சொத்து தகராறு தான் வரும் இல்லையா? நான் எடுத்துக்கிறது நீ எடுத்துக்கிறதுங்கிற பிரச்சனை தான் வரும். ஒரு பெரும் பணக்காரர் இறந்த பிறகு சமூகத்தில் முதல் கேள்வி அந்த சொத்தெல்லாம் என்ன ஆகும் அப்படிங்கிறது தான். இவன் ரொம்ப கவலைப்படுவான் அவங்க சொத்தை பற்றி, இவன் என்னமோ போய் பிரித்து கொடுக்குற மாதிரி இருக்கும் இல்லையா? இது இயல்பு. இப்போ ஒரு 96 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பெரும் பணக்காரர் இறந்தவுடன் அவருக்கு 4 பிள்ளைகள். இந்த 4 பிள்ளைகளும் எந்த விதமான சண்டையும் இல்லாமல் சொத்தை பிரிச்சுக்கிட்டாங்க. இதில் என்ன பெரிய விஷயம்னு கேட்குறியா? எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, சத்தம் காட்டாமல் சண்டை வராமல் சமமாக பிரிச்சுக்கிறாங்களேன்னு. இல்லை, அதெல்லாம் விட இது இன்னொரு வித்தியாசமானது. இந்த 4 பிள்ளைகளும் சேர்ந்து தன் தந்தையாருடைய சொத்தை 5 பங்காக பிரித்தார்களாம். இப்போ 4 பேர் இருக்கும்போது எதுக்கு 5 பங்காக பிரித்தாங்க? அந்த 5வது பங்கை சமூகத்தில் தர்ம காரியத்திற்கு, கல்வி வளர்ச்சிக்குன்னு ஒதுக்கிட்டாங்களாம். இது ஒரு பெரிய விஷயம்னு நான் பேசுகிறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. அப்படி அவர்கள் ஒதுக்கிய அந்த பணத்தில் பல்வேறு கல்வி நிறுவனங்கள் தொடங்கப்பட்டு இன்றைக்கு உலக புகழ்பெற்ற கல்வி நிறுவனமாக அது இருக்கிறது. நான் பேசிக்கொண்டிருப்பது கோவையில் இருக்கிற PSG கல்லூரியை பற்றி. அதனுடைய நிறுவனர் PS Govindasamy Naidu. அவர் இறந்ததற்கு பிறகு அவருடைய பிள்ளைகள் 4 பேரும் 5 பங்காக பிரித்து அந்த 5வது பங்கை சமூகத்தில் கல்வி வளர்ச்சிக்கு எல்லா தரப்பினருக்கும், அந்த ஸ்கூலே சர்வ ஜன பள்ளி, சர்வ ஜனமும் வந்து அங்கே படிக்கலாம் ஆரம்பித்து இன்றைக்கு PSG கல்லூரி ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரியில் 14,000 பேர் கிட்டத்தட்ட படிக்கிறார்கள். அதிகமான மாணவர்கள் படிக்கிற சிங்கிள் லார்ஜஸ்ட் காலேஜ் என்கிற பெயரெல்லாம் இந்த கல்லூரி பெற்றிருக்கிற PSG college கோயம்புத்தூர்னா எல்லாருக்கும் தெரியும். அந்த கல்லூரிக்கு பின்னால் இருக்கிற இந்த நுட்பமான ஒரு அழகான செய்தி, 5 பங்காக பிரித்து அந்த பங்கிலே வரப்பட இன்னை வரைக்கும் அந்த 4 குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் ரொட்டேஷன் படி ஒவ்வொருத்தரும் அந்த கல்வி நிறுவனங்களுக்கு பொறுப்பேற்று இன்றளவும் அந்த கல்லூரி நிறுவனம் மிக உயர்ந்து பல்வேறு படிப்புகளை வழங்க கொடுக்கிற கல்வி நிறுவனமாக வளர்ந்திருக்கிறது. அப்படி நம்முடைய முன்னோர்கள் அவர்கள் இந்த சமூகத்திற்கு தங்களுடைய சொத்தை பணத்தை செலவு செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மனப்பான்மையோடு தங்களுடைய பிள்ளைகளையும் வளர்த்திருக்கிறார்கள் என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு சாட்சி. அந்த கல்லூரியில் பேசுகிற வாய்ப்பு கிடைத்த போது நான் இந்த தகவலை தெரிந்து கொண்டு நம் முன்னோர்களை நினைத்து நான் பிரமித்து போனேன். எனவே நாமும் கூட நாம் சம்பாதிக்கிறோம், நாம் சேர்த்து வைக்கிறோம், நம்ம தலைமுறைக்கு சேர்த்து வைக்கிறோம். என் பணத்தில் ஒரு சிறு பங்கு இந்த சமூகத்திற்கு பயன்பட வேண்டும். பெரும் பங்கு பயன்படுத்தலைனா கூட பரவாயில்ல, ஒரு சிறு பங்கு ஏதோ ஒரு வகையில் சக மனிதனுக்கு பயன்பட வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டும் என்பதுதான் மிகச்சிறந்த பக்தி, மிகச்சிறந்த ஆன்மீகம் கூட. அந்த வகையில் நம்முடைய பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட எண்ணத்தை தோற்றுவிக்கிற வகையில் நம்முடைய வாழ்க்கை அமைய வேண்டும். இந்த 4 பிள்ளைங்க அப்படி பிரிச்சிருக்காங்க, 5ஆ பிரிச்சிருக்காங்கன்னா அவங்க அப்பா எவ்வளோ ஒழுங்காக நடத்தியிருப்பார். அந்த மனிதரையும் இந்த நேரத்தில் நாம் நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட தலைமுறையாக, அப்படிப்பட்ட தலைமுறைகளை வளர்க்கிற பெற்றோர்களாக நாம் வாழ வேண்டும் என்கிற சிந்தனையோடு இந்த நாளை தொடங்குவோம்.